ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்று விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைகிறார். எனவே எண்ணி இருபத்தி ஐந்து நாட்கள் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்து வலுப்படுத்தாமல் சந்திரன் ஒருவருடன் இணைந்து வலுப்படுத்த போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் தங்களுடைய வாழ்வில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ரூணரோக சத்ரு ஸ்தானாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியாகவும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் கடந்த சில மாதங்களாக வலம் வந்த சூழலில் தற்போது லாபஸ்தானத்தை விட்டு விலகி விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். லாபஸ்தானத்தை ஒப்பிடுகையில் நிச்சயமாக விரயஸ்தானம் என்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாத இடமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் நிம்மதி பெறக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான வீண் விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதோடு மனதிற்கு பிடித்த நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. எனவே மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். ஏனென்றால் சுக்கிரன் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாது பொதுவாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட சுபத்துவ பாதையில் வலம் வரும் போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வுல நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகம் என்று உறுதியாக சுக்கிரனை சொல்லிவிட முடியும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வலம் வர போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் படைத்தவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கிறாருங்க.
அவர் இந்த வேளையில் கடந்த சில மாதங்களாக லாபத்தில் வலம் வந்த சூழலில் விரயத்தில் நுழைந்திருந்தாலும் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனின் இணைவு சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவுடன் இணைவதால் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல்வேறு வகையான காரியங்கள் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் அமையும். அதே சமயம் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனியுடன் இணையும் போது மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாய், தொழில் ரீதியாக முன்னேற்ற வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு கிரக நிலைகளுடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களை கொடுப்பார். ஆனால் இந்த வேளையில் சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைய போகிறார். எனவேதான் சந்திரன் மற்றும் சுக்கிரனின் இணைவு என்பது நிச்சயமாக திடீர் என தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் தனலாபத்தையும் பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவேதான் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் சுக்கிரனின் பெயர்ச்சியானது அமைய போகிறது. பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. இல்லத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துதல், விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழுதல் போன்ற அனைத்து வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த மாத்திரமே பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை செய்தாலும் கூட அவை ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது.
அது மட்டுமல்லாது இழுபறியாக இருந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. பாதியில் நின்ற வீடு கட்டும் பணி, பாதியில் நின்ற தொழில் ரீதியான பணிகள், பாதியில் பண வரவில் ஏற்பட்ட தடைகள், அரசாங்க காரியங்கள் என பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஆனால் இந்த வேளையில் மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதில் சற்று கவனத்துடன் இருங்க. அதே போன்று இரவு நேரங்களில் அதிகமாக கண் விழிப்பதை தவிர்ப்பதும் நல்லது. இது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் சிரமங்களை உறுதியாக தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல சுக்கிரன் விரயத்தில் நுழைந்தாலும் புதிய கண்ணோட்டத்துடன் பல பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. உதாரணமாக நாம் அளவில் மிக பெரிய அளவுல உருவம் கொண்ட யானைகளை பார்த்திருப்போம். ஆனால் அந்த யானைகளை கட்டுப்படுத்துவதற்கு அந்த யானையின் காலில் ஒரு சங்கிலி ஒன்றை கட்டி அதை ஒரு இடத்தில் கட்டி வைத்திருப்பார்கள். அந்த யானையின் பலத்திற்கு அந்த சங்கிலி ஒன்றும் முட்டுக்கட்டை இடுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த யானை அந்த சங்கிலியை அறுப்பதற்கான முயற்சியில் ஒரு முறை கூட ஈடுபடாது. ஏனென்றால் அந்த யானை குட்டியாக இருக்கும்போது அதனை பராமரிக்கக்கூடிய அந்த நபர்கள் அந்த யானையின் காலில் ஒரு சங்கிலியை போட்டு ஒரு இடத்தில் கட்டி வைப்பார்கள். அப்போது அந்த குட்டியாக இருக்கக்கூடிய யானை பல முறை முயற்சி செய்யும். அப்படி முயற்சி செய்தாலும் அதனால் அந்த சங்கிலியிலிருந்து விடுபட முடியாது என்பதை உணர்ந்து கொள்கிறது. அதனால் அது வளர்ந்ததற்கு பிறகும் அந்த முயற்சியில் ஈடுபடாமல் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதே போன்றுதான் ரிஷபராசிக்காரர்களும் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான காலகட்டங்களில் பழைய கண்ணோட்டத்தோடு பல பணிகளை அணுகும்போது அதில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளோ சந்தர்ப்பங்களோ கிடைக்காமல் பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் அதீதமாக சந்தித்து வருகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வேளையில் சுக்கிரன் நுழைந்திருக்கக்கூடிய இடம் விரயஸ்தானம் என்றாலும் புதிய கண்ணோட்டம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல பிரச்சனைகளுக்கு புதிய கண்ணோட்டத்தோடு அணுகி அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே குழப்பம் இந்த தருணத்தில் விலகும். தடுமாற்றமாக இருந்த பல காரியங்களை சிறப்பாக செயல்படுத்தி முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான குழப்பங்கள் தடுமாற்றங்கள் விலகுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய நிறைவான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது ரகசியமான செயல்பாடுகளில் நிறைந்த ஆதாயத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான காரியங்களை ரகசியமாக செய்து முடித்து அதில் மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த வேளையில் சந்திக்க முடியும். புதிதாக ஆடை வாங்குதல் மற்றும் பராமரித்தல் போன்ற பணிகளை மேற்கொள்வதால் இந்த தருணத்தில் முகப்பொலிவு பெறுவதோடு மட்டுமல்லாது நடை, உடை, பாவனைகள் என அனைத்திலும் மாற்றத்தை காண்பதால் இந்த தருணத்தில் அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செல்ஃப் கான்பிடன்ட் அதிகமாகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய அழகு மேம்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைகிறது. சுபகாரியங்கள் அனைத்தையும் தடையில்லாமல் இந்த வேளையில் செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. சுபகாரிய பேச்சுகள் அனைத்தும் தடையில்லாமல் எளிதில் கைகூடும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதம் என்று அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக காண்பதற்கான யோகம் உங்களை தேடி வரும்.